Hello friends, Mango T.V Bomma channel தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே இருங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஏய் அபிநேதி, என்ன இது? அபிநேதா நேஹாலாம் இன்னும் ஆளையே காணோம். எல்லாரும் வந்துட்டாங்க நம்ம கிளாஸ்ல. அவங்க ரெண்டு பேரும் ஆளையே காணோம். இன்னைக்கு அவங்க லீவா? இல்ல இல்ல ஒரங்கி, அவங்க இன்னைக்கு வராங்க. ஏன்னா வந்துட்டு ஏன் வராங்கன்னு கன்ஃபார்மா சொல்றேன்னா, ஏன்னா இன்னைக்கு காலையில தான் நான் அவங்க பார்த்தேன். என்னோட பக்கத்து வீட்டு தானே அவங்க ரெண்டு பேரும். அவங்க டூர் போறத பத்தி அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதான் நடந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை. அவங்க வருவாங்க. என்ன அந்த ஆட்டோ வந்து என்ன ரிப்பேர் ஆயிடுச்சு நடுவில். ஸோ அதனால டைம் எடுக்கும். இன்னும் கொஞ்சம் நிமிஷத்து வந்துருவாங்க. அது எப்படி உனக்கு தெரியும் அவங்க ஆட்டோ ரிப்பேர் ஆச்சுன்னு? அவங்க பக்கத்துலேயே தானே நானும் போயிட்டு இருந்தேன் என் அப்பா கூட, அதனால தான் பார்த்தேனே. ஓ அப்படியா? ஏய் ஏய் நீ அபிநேதா எங்க அவசரமா ஓடுற? நில்லு நில்லு, இங்க வாயேன். டைம் இன்னும் நல்லாவே இருக்கு. நீ வந்துட்டு ஸ்கூலுக்கு அந்த ஆட்டோ பஞ்சர் ஆனதுனால லேட்டா வந்த. ஆமா இங்கே ஆட்டோ நடுவில் ரிப்பேர் ஆயிடுச்சு, ஒரு மாதிரி கடமுடா பண்ணிட்டு இருந்துச்சு, அதனாலே லேட் ஆயிடுச்சு. இது எப்படி உனக்கு தெரியும்? உங்களோட ஃப்ரெண்டு மேடம் அபிநீதா அவர்கள் என்னிடம் கூறியுள்ளார்கள். அட என்னப்பா நீ சடனா பியூர் தமிழ் பேசுற? அபிநீட்டி எல்லாத்தையும் சொல்லிட்டியா? அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் விஷயமே தெரியாம இருக்குன்ட்டு. இல்லாட்டி சொன்னதுனாலே தெரிஞ்சு போச்சா? சரி, உன்னோட ஆட்டோலானே நேஹாவும் வருவா, இன்னும் ஆளை காணோம், நீ மட்டும் வந்திருக்க, அதுவும் வெறுக்கையை வீசிட்டு வர. நேஹா தானே, அவ பின்னாடி வந்துட்டு இருக்கா. மேம் வந்துட்டு அவங்க கூப்பிட்டாங்கப்பா, அதான். சரி ஓகே, நான் போய் உட்காந்துருக்கேன். சரி, நீங்க எல்லாருமே வந்துட்டு டூர் விழுந்து அம்மா கிட்ட பெர்மிஷன் கேட்டீங்களா? டூருக்கு ஒத்துட்டாங்களா? அதெல்லாம் ரொம்ப ஈஸியா ஒத்துக்கிட்டாங்க. அப்படியா? அப்போ ஃபீஸ் இன்னைக்கு பே பண்ணணும்ல, இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட். இன்னைக்கு தான் ஃபீஸ் பே பண்றதா மேம் சொன்னாங்கல்ல, பே பண்ணணும்னு மேம் சொன்னாங்கல்ல. எல்லாரும் பேரண்ட்ஸும் இன்னைக்கு வராங்களா? கமான் அபிநேதா, இல்லைன்னு டவுட் இருக்கு. டூர்னாலே நம்ம கிளாஸ்ல வந்துட்டு சேர்த்துக்காத ஆள் யாருமே இல்லை. நம்ம கிளாஸ்ன்னு எடுத்தோம்னா கண்டிப்பா எல்லாருக்குமே டூர் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ கண்டிப்பா இன்னைக்கு எல்லாரோட பேரண்ட்ஸும் வந்து அமௌண்ட் ஃபீஸ் பே பண்ணிடுவாங்க. அதானே, நம்ம கிளாஸ்ல இல்லாத டூரா? சரி, இன்னும் நான் நேஹா ஆளையே காணோம். அவ்வளோ நேரமா மேம்கிட்ட பேசிட்டு இருக்காளா? ஐயோ, கிளாஸுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இந்த விபி மேம் கூப்பிட்டு ஏன் லேட்டா வந்தேன்னு கேள்வி கேட்டதையே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஆட்டோ பஞ்சர் ஆயிடுச்சு. சரி ஓகே, போய் உட்காருவோம். இங்கிலீஷ் மேம் வந்தா ஏன் நின்றுருக்கேன்னு சொல்லிட்டு திட்டு. Good morning students. Good morning ma'am. Okay students, நான் என்ன சொல்லியிருந்தேன்? ஃபீஸ் வந்து ஃபீஸ் பே பண்ண பேரண்ட்ஸ் வரணும்னு சொல்லியிருந்தேன்னா இல்லையா? கமான், எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்துட்டு அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டீங்களா? பேரண்ட்ஸ் என்ன சொன்னாங்க? பேரண்ட்ஸோட ரெஸ்பான்ஸ் என்ன? எஸ் மேம், நம்ம எல்லாம் சொல்லிட்டோம் மேம். பேரண்ட்ஸ் ஓகேன்னு சொல்லிட்டாங்க மேம். Very good. இப்போ வந்துட்டு அட்டண்டன்ஸ் எடுத்துட்டு பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து ஃபீஸ் பே பண்ண உடனே இப்போ கிளாஸஸ் ஸ்டார்ட். ஸ்டூடெண்ட்ஸ், நான் பேர் படிக்க படிக்க உங்கள் நேம்ஸ் நீங்கள் இருக்கீங்களா இல்லையான்னு சொல்லுங்கள். Okay, Rose present ma'am. Orangi present ma'am. Rapunzel present ma'am. Okay, Neha present ma'am. Abhineti present ma'am. Abhineta present ma'am. Okay, Shalini present ma'am. Thumbelina present ma'am. Okay, next வந்துட்டு next Sundari present ma'am. Rosie present ma'am. Okay students, எல்லாமே ப்ரெசென்ட் ஆயிருக்கீங்களே, வெரி குட். டூர் அனௌன்ஸ்மெண்ட்டும் மட்டும் வந்தா வச்சுக்கோங்களேன், உங்கள் நம்ம கிளாஸில் மட்டும்தான் அந்த டூர் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு நெக்ஸ்ட் டேவே அடுக்கடுத்து கான்சிக்யூட்டிவ் டேஸில் அட்டண்டன்ஸ் ஃபுல்லாக இருக்கு. ஓகே, இதுவே படிப்புன்னா இருந்தால் அவ்வளோ ஆர்வமே இருக்காதே. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் பேரண்ட்ஸ் இப்போ வர வேண்டிய டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன் எந்த பேரண்ட்ஸுமே வரவே இல்லையே? What is this? Students, parents கிட்ட இன்ஃபார்ம் பண்ணீங்களா இல்லையா? இந்த ஃபர்ஸ்ட் பீரியட் ஃபுல்லுண்டா the fees distribution இருக்கும். ஓகே, அவங்க ஃபீஸை பே பண்ண முடியும். Next period onwards classes start ஆகும். மேம், நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் மேம். அப்போ ஏன் இன்னும் யாருமே காணுமே? ரோஸ், இங்க பாரு, உன்னோட அம்மா வந்துட்டாங்க. ஏய் ரப்பன்சல், டம்பலினா, பாருங்க, உங்க அம்மா வந்துட்டாங்க. மம்மி காட், மம்மி வந்துட்டாங்க. ஓகே, ரோஸ், ரப்பன்சல், டம்பலினா, உங்க மூணு பேர்கிட்ட சேர்ந்து இந்த அமௌண்ட்டை நான் பே பண்ணிடுறேன். எக்ஸ்கியூஸ் மீ மேம், ஈச் ஸ்டூடெண்ட்க்கு வந்து நீங்கள் 1000 ருபீஸ் கேட்டிருந்தீங்க. Okay ma'am, tour fees. Okay, so அதனால் மூணு சில்ட்ரன் இருக்காங்க. ஸோ 3000 ருபீஸ் நான் பே பண்ணிடுறேன். ஓகே மேம், நான் வந்துட்டு உங்களோட அமௌண்ட், டூர் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் டீச்சர் கிட்ட பே பண்ணிட்டேன். எக்ஸ்கியூஸ் மீ மேம், எங்கள் டூர் வந்துட்டு பத்திரமா நீங்கள் கூட்டின்னு வந்தது உங்களுடைய பொறுப்பு தான். Why because டூருக்கு அமௌண்ட் எல்லாமே பே பண்ணிட்டாச்சு. ப்ளஸ் வந்து டூருக்கு அக்செப்டன்ஸ் கூட கொடுத்துட்டேன். Why because okay, இந்த மாதிரி ஏன் வந்துட்டு இந்த மாதிரி கொடுக்குறேன்னா, உங்கள் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் மே கூட்டின்னு போகிறீங்க. ஸோ ஓகே, அதனால தான் இந்த இதுக்கு வந்து நான் அக்செப்ட் பண்ணேன் இந்த மேக்கு. Okay, so okay ma'am. Yes ma'am. ஆமாம், நீங்கள் தான் இங்கிலீஷ் சப்ஜெக்ட்டுக்கு எடுக்கிறீங்களாமே ரோஸ் சொன்னா. எஸ் மேம், நான் தான் இங்கிலீஷ் சப்ஜெக்ட்டுக்கு எடுக்கிறேன். My name is Flora. ஓ, நீங்கள் தான் அந்த ஃப்ளோராவா? நீங்கள் தான் இந்த ரோஸ்க்கு கிளாஸ் டீச்சர் கூடவோமா? ரோஸ் டெய்லி சொல்லுவா, இங்கிலீஷ் மேம் ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுப்பாங்க. இங்கிலீஷ் மேம் கிராமர் இல்லை அதுலேருந்து லெசன்லேருந்து லிட்ரேச்சர் போயட்ரிலேருந்து எல்லாத்தையுமே சூப்பராக சொல்லி கொடுக்குறா சொன்னாங்க. என்னோட டாட்டர் ரோஸ், ரப்பன்ஸ், சமலி நான் எல்லாமே சொல்கிறாங்க. Very good ma'am, thank you so much ma'am. இந்த மாதிரி ஒரு டீச்சர் கிடச்சதுக்கு நான் குருத்து வச்சிருக்கணும். இந்த மாதிரி டீச்சரை வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. ஆமாம், நீங்கள் யூஎஸ்லேருந்து வரீங்களா? எஸ் மேம், நான் யூஎஸ்லேருந்து வரேன். அதனால தான் நீங்கள் இங்கிலீஷ் ரொம்ப நல்லா சொல்லி கொடுக்குறீங்களா? எஸ் மேம், நம்ம ஃபேமிலியும் கூட வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்லேருந்து தான் வந்திருக்கு. ஓகே மேம், ஃபீஸ் பே பண்ணியாச்சு. Thank you so much ma'am. மற்ற என்னோட அசோக் சுந்தரி ஜானுக்கு வந்து அடுத்த கிளாஸ் போய் நான் பே பண்ணுவேன். Because என்னோட சன் ஜான், என்னோட டாட்டர் அசோக் சுந்தரிக்கு கூட பே பண்ணோம். ஓகேங்க. இந்த ஃப்ளோர் வள்ளி அந்த இந்த ஃப்ளோரில் தான் பார்த்தீங்கன்னா உங்களோட டாட்டர்ஸ், நீங்கள் சொன்ன டாட்டர் அண்ட் சன் இருக்காங்க. ஓகே மேம், நான் போய் பே பண்ணிட்டு வந்துடுறேன். அம்மா வந்துட்டீங்களாம்மா ஒரு வழியா? ஆமா ஒரங்கி, ஒரு வழியா வந்துட்டேன். என்ன ஒரங்கி, நான் வருவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. அம்மா டூருக்கே விட மாட்டாங்கன்னு நினச்சிப்பல்ல? ம் ம் அப்படிலாம் இருக்க மாட்டேன். எப்பவும் போல நீ போயிட்டு வர்ற நீ டூர், அதுக்கென்ன நான் தடுக்க போறேன்? இந்தாங்க மேம், என்னோட பொண்ணு ஓரங்கி போகிறதுக்கான டூர் ஃபீஸ். ஆமாம், நீங்கள் தான் இங்கிலீஷ் எடுக்கிறீங்களா? சூப்பராக எடுக்கிறீங்க மேம். ஓரங்கி சொல்லிட்டே இருப்பா டெய்லி. அது மட்டும் இல்லை, நீங்கள் தான் வந்துட்டு ஹேண்ட் ரைட்டிங் டியூஷன் தான் போக சொன்னீங்களா? அண்ட் நீங்கள் வந்துட்டு அந்த சொன்ன அன்னைக்கு நீங்கள் ஹேண்ட் ரைட்டிங் டியூஷன் வந்து ஸோ போக சொன்ன நாளேண்டே ஓரங்கியோட ஹேண்ட் ரைட்டிங் மாறிட்டே இருக்கு மேம். ரொம்ப சூப்பராக ஒண்டர்ஃபுல்லாக அப்படியே மெச்சூர் பீப்புள் எழுதுகிற ஹேண்ட் ரைட்டிங் மாதிரி இருக்கு மேம். அந்த அளவுக்கு நீங்கள் அவளோட ஹேண்ட் ரைட்டிங்கை மாட்டி விட்டுருக்கீங்க. சரி ஓகே, டூர் ஃபீஸ் கொடுத்ததோட உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லிட்டு போகலான்னா உங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு போகலாம் தான் மேம் வந்தேன். Thank you so much ma'am for your feedback. இந்தாங்க ஃபீஸ் வச்சுட்டு போங்க மேம். இன்னும் இங்கிலீஷில் நல்லா படிக்கணும் சரியா? டெய்லி கிராமர்லாம் ஒப்பிச்சுக்கோ. நான் டெய்லி கிராமர் சொல்லித்தரேன் மேம். இனிமேல் கவலைப்படாதீங்க மேம். ஓரங்கிக்கு நான் டெய்லி கிராமர் சொல்லித்தரேன், கொஷின் ஆன்சர், போயிட்ரி, லிட்ரேச்சர் எல்லாமே சொல்லித்தரேன் மேம். பட் அவன் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவான்னு கேரண்டி நான் பண்ணுறேன் மேம். நான் கேரண்டி பண்ணுறேன் மேம், நிச்சயமாக ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பான் ma'am. Thank you so much ma'am for your advice. Okay ma'am, thank you so much. எனக்கு வந்து உங்களை மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம் மேம். என்னடா அது, இங்கிலீஷ் மேம்க்கு நல்ல காலம் போ. அவங்க நல்லா சொல்லி கொடுக்கறதுனால எல்லா பேரண்ட்ஸும் டூர் ஃபீஸ் பே பண்ணுறது சமயமாக பார்த்து நல்லா அவங்க புகழ்றாங்க. ஆச்சரியம் தான் ma'am. This is my daughters Shalini, Sundari and Rosie's tour fees ma'am. Excuse me ma'am, நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்னோட பொண்ணு அபிநேதா மேம். ஓகே, அவளுக்கு தான் மேம் நான் ஃபீஸ் பே பண்ண வந்திருக்கேன். இந்தாங்க மேம். நீங்கள் நல்லா சொல்லிக் கொடுக்குறீங்க, என் பொண்ணு சொல்லிட்டேப்பா டெய்லி. கங்க்ராச்சுலேஷன்ஸ் மேம். இந்த மாதிரி டெய்லி சொல்லி கொடுத்துட்டே நீங்கள் என்னோட பொண்ணோட வொக்கலாபரி கூட இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. நீங்கள் அந்த அளவுக்கு நல்லா இருந்திருக்கீங்க. Very good ma'am, thank you so much ma'am. Okay ma'am, tour fees 1000 rupees pay பண்ணிட்டேன். ஓகே மேம், நான் வந்து போயிட்டு வரேன் ma'am. Bye ma'am. Bye ma'am. Excuse me ma'am, may get in ma'am? Ma'am, நான் வந்துட்டு என்னோட பொண்ணு வந்துட்டு, அதாவது என்னோட பொண்ணு நேஹாவுக்கு பே பண்ண வந்திருக்கேன் ma'am fees. Yes ma'am, you can pay ma'am. நீங்கள் கேட்ட வந்து 1000 ருபீஸ் இருக்குது மேம்.
எம்மாடி நேஹா, நீ கேட்டு school fees pay, tour fees pay பண்ணியாச்சு. ஜாலியாக டூர் என்ஜாய் பண்ணோம், சரியா? ஓகேங்கம்மா. சரி, பாய் செல்லம், போயிட்டு வரேன். உங்களால் என்னோட பொண்ணோட வொக்காபுலரி எல்லாம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ma'am. Thank you so much ma'am. இங்கிலீஷில் நிறைய படிக்க ஆரம்பிச்சா. முன்னாடி கூட இப்படி இங்கிலீஷில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்க மாட்டா. இப்போ பார்த்தா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட், ஆர்வம் இங்கிலீஷ் மேலே. Yes ma'am, thank you so much ma'am. ஓகேங்க மேம், நான் உங்களுக்கு தான் thanks சொல்லணும். ஓகே மேம், நான் வந்து கண்டிப்பாக இன்னொரு நாள் நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாம். ஓகேங்க மேம். மேம், நான் என்னோட பொண்ணு அபிநீதிக்கு ஃபீஸ் பே பண்ண வந்திருக்கேன் மேம். நீங்கள் கேட்டீங்கன்னா 1000 ருபீஸ் தானே மேம்? எஸ் மேம், நான் 1000 ருபீஸ் கேட்டேன் பர் பர்சனுக்கு. ஓகேங்க மேம், நீங்கள் கேட்ட வந்து 1000 ருபீஸ். இங்கே பாரு அபிநேட்டி, ஸ்கூல் ஃபீஸ்லாம் பே பண்ணியிருக்கேன், டூர் ஃபீஸ் பே பண்ணியிருக்கேன், சரியா? நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் டூரை. டூர் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னோம், சரியா? அது மட்டும் இல்லை, மேம் சொல்ல பேச்சின்னா கேட்கணும், அடம் பிடிக்கக்கூடாது, இப்படி தான் இருப்பேன்னு ஒட்டக்காலம் நிற்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, இன்னொன்று சொல்லிக்கிறேன். டூர் போகும்போது நீ என்ன பண்ணுற, மேம் கூடவே தான் இருக்கணும். எங்கே ஃப்ரெண்ட்ஸ் போகிறாங்களோ அங்கே தான் போகணும், சும்மா தனியாக சுற்றக்கூடாது, சரியா? ஆ சரிங்கம்மா. Okay ma'am. அது மட்டும் இல்லை மேம், உங்ககிட்ட ஒன்று சொல்லியே ஆகணும். என்னோட பொண்ணு அபிநேட்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் நல்லா பண்ண ஆரம்பிச்சா. என்கிட்ட வந்து நிறைய கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டா. இங்கிலீஷோட பர்சனாலிட்டி, அந்த க்ரியேட்டிவிட்டி ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிடுச்சு மேம். இங்கிலீஷ் வச்சு ஸ்டோரிஸ் எழுதுறா. அவ வந்துட்டு என்னமோ வேர்ட்ஸை யூஸ் பண்ணுறா இங்கிலீஷில். அது என்னென்னு எனக்கே மீனிங் தெரியல மேம். ஆக்சுவலி அந்த அளவுக்கு அந்த வொக்காபுலரிஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு மேம். எல்லாத்துக்குமே உங்களுக்கு தான் பெரிய thank you சொல்லணும். Thank you so much ma'am for delivering this details. இந்த ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேம். ஓகேங்க மேம், ஆக்சுவலி உங்களுக்கு தான் நன்றி சொன்னோம், நீங்கள் ஏன் எனக்கு நன்றி சொல்கிறீங்களோ? Okay ma'am, will see later ma'am. Thank you. நான் ஒன்று சொல்லச்சா, எல்லா பேரண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா டூர் ஃபீஸ் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவங்க உங்களை நீங்கள் வந்துட்டு வீட்டில் எப்படிலாம் படிப்பீங்க, உங்களோட இங்கிலீஷ் வொக்காபுலரி இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் பற்றி பேசியிருக்காங்க. I'm very proud of you children. இந்த மாதிரி தான் நீங்கள் படிச்சுட்டே இருக்கணும். I hope one day you will become a big citizen of our country India. Okay students, tour fees எல்லாமே பே பண்ணியாச்சு. ஓகே, இதை நான் பர்ஸில் வந்து வச்சுக்கிறேன். இன்னும் ஹாஃப் அ பீரியட் இருக்குது. ஒன்லி ஹாஃப் அ பீரியட் மட்டும் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஹாஃப் அ பீரியட் இருக்குது. ஓகே, இப்போ வந்து இங்கிலீஷ் நோட் புக் எடுங்க, இங்கிலீஷ் கிளாஸ் ஒர்க் எடுங்க. ஓரங்கி, come on, hand writing improve ஆயிடுச்சாமே. உங்கள் அம்மா உன்னை பற்றி புகழ்ந்ததே போகிறாங்க. வெரி குட். ஹேண்ட் ரைட்டிங்கை கண்டினியூ பண்ணிட்டே அப்படியே மறுபடியும் மறுபடியும் வந்து ஃபஸ்ட் ஆக்கிடாத. Okay okay.